ரசூலுல்லாஹுவை பற்றி செய்தியாக இருந்தால் ஒரு மணி நேர செய்தியில் உங்களுக்கான ஒரு வரி நிச்சயம் அதில் இருக்கிறது. ரசூலுல்லாஹுடைய வரலாறு. குர்ஆனுக்கு ரசூலுல்லாஹுக்குள்ள பிளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? நீங்கள் வாழ்க்கையில எந்த கட்டத்துல போய் நில்லுங்க, அதிகாரியாக, IAS ஆக, பெரிய தொழிலதிபராக, அல்லது பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறவனாக, பிச்சைக்காரனாக, குடும்பத்தை எப்படி வேணாலும் இருங்க, எந்த நிலையில் நீ போய் நின்றாலும் உன் கண்ணுக்கு எதிரில் ஒரு குர்ஆன் வசனம் நிச்சயம் இருக்கும். அது உனக்கானது. நீ தேடி பார்த்தா உன் நிலைமையை பேசும் ஒரு திருமறை வசனம் நிச்சயம் இருக்கும். உங்கள் வாழ்க்கையை சொல்லும் அல்லது உங்களுக்கு செய்தியாக சொல்லும் ஒரு ஹதீஸ் நிச்சயம் இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையினுடைய பிளஸ் பாயிண்ட் அது. எந்த செய்தியும் ரசூலுல்லாஹ்வுடைய செய்தி பழையது கிடையாது, எல்லாம் புதியது. தாயிஃபிலே அடி வாங்கினார்கள் என்று ஒரு வரியில சாதாரணமாக பேசிவிட்டு போகிறோமே. கூட இருந்தவர் ஸைத் இப்னு ஹாரிசா, அவர் சொல்றதை அப்படியே கேட்டோம்னா Taif நமக்கு கண்ணில் நீரை வரவழைக்காமல் விடாது. கல்லில் அடிச்சாங்கன்னு மட்டும் தெரியும். ஒரு சஹாபி பின்னால கேட்டார், ரொம்ப நாளைக்கு அப்புறம் கேட்டார், வாழ்க்கையில உஹது போரை விடவும் ரொம்ப கஷ்டமான நாள் எதையாவது நீங்க சந்திச்சிருக்கிறீங்களா? சல்லாசன் சொன்னாங்க, ஆமா, அந்த 10 நாள். அந்த 10 நாள் எந்த 10 நாள்? தாயிஃபிலே தங்கி இருந்த 10 நாள். 10வது நாள் தான் தாயிஃபிலிருந்து வெளியே போகிறார்கள். ஸைத் இப்னு ஹாரிசா 3வது நாள் கல்லில் அடிச்சாங்க பசங்க, ஓடி போயிட்டாங்க. ஓட ஓட துரத்தப்படுகிற ஒரு தலைவர். நான் அன்னைக்கு அடுக்கி வந்து ஓட வேண்டிய சூழ்நிலை. 10வது நாள் ஒரு முடிவோடு தெருவுக்கு வந்த போதுதான் எதிரிகள் அடித்த அடி கல்லு, கணுக்கால் என்று சொல்லுகிறோம் அல்லவா, காலில் கணுக்கால், அந்த கணுக்கால் பெயர்ந்தது, கணுக்கால் பெயர்ந்தது. இதுவரை வாழ்க்கையில யாரும் இப்படி கிள்ளி விட்டு கூட அனுபவிக்காதவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி வளர்க்கப்பட்ட வளர்ப்பு அது. 51 வயசுல ஒரு கிழவரை இப்படி அடிச்சா கணுக்கால் மூடி பெயர்கிறது. அதுக்கு மேல நடக்க முடியல, அப்பதான் உட்கார்ந்தது. ஸைத் இப்னு ஹாரிசா உட்கார வச்சுட்டு அவரு நின்றார். நிக்கிறப்ப தான் வந்து இவர் இங்க உட்கார்ந்தா எங்களுக்கு பிரச்சனைன்னு திரும்ப தூக்கி விட்டாங்க. காலில இருந்து மல மல மலன்னு ரத்தம் வடியுது. போய் தோட்டத்துக்குள்ள நுழையிறாங்க. நமக்கு தெரியும், அந்த தோட்டத்திற்கு உரிமையாளர்கள் 3 பேர். 3 பேரும் ரசூலுல்லாஹ்வுடைய தந்தை வழி தாய் வழி இரத்த சொந்தம், உத்துபா, உதைபா, ஷைபா, 3 பேரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிரதர்ஸ் அவங்க.
சகோதர முறை வேண்டும். நீங்க எந்த அளவுக்கு அந்த காலு மொழி பெயர்ந்து அடிவாங்கி ரத்தம் ஒழுகி இருந்தால், இவ்வளவு பெரிய எதிரி 3 பேர், உத்துபா உத்தைபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய 2 பிள்ளைகளை தலாக்கு விட்டவனுங்க இவனுங்க, ஆக மோசமானவனுங்க. ஆனா பார்த்தவனுங்க அவனுங்க அழுதானுங்க, முகம்மது பையா, இவர் மக்கால எவ்வளவு பெரிய பிள்ளை, இவர் எவ்வளவு பெரிய குடும்பம், பாவிக்கு இப்படி அடிச்சு போட்டானுங்களே. கடைசியில என்ன பண்ணானுங்க தெரியுமா? தோட்ட வேலைக்காரன் ஒருத்தர் தான், ஒரு பையன், ஒருத்தன் அல்ல ஒருவர் இருந்தார். அல்லாஹ் அவருக்கு இஸ்லாம நசீபத்தை கொடுத்துட்டான். அவர் வந்தார். அவரை கூப்பிட்டு, டேய், ஒரு பேரிச்சம்பழ கொலையை நம்ம மரத்துல இருந்து பறிச்சு ஒரு தட்டுல வச்சு நீ கொடுக்குற மாதிரி கொண்டு போய் கொடு, தூரத்துல இருக்கிற எங்களை காட்டாத, நாங்க கொடுக்குறோன்னா அவர் திங்க மாட்டாரு, நீ கொடுக்குற மாதிரி கொடு, ஆனா தயவு செய்து நாங்க கொடுத்தோன்னு சொல்லி அனுப்பாத. ஒரு கால் அவருக்கு தெரிஞ்சிருச்சுன்னா எந்த பகையும் இல்லாம சொந்தங்கிற அடிப்படையில இதை சாப்பிடுங்கன்னு கொடு, அவருடைய நிலைமையை எங்களால பார்க்க முடியல என்று அந்த காஃபர்கள் சொல்லுகிறார்கள் என்றார். அவர் கையில தட்டோட வருவார், வந்து வைப்பார். அவர் ஒரு கூலி தொழிலாளி, தோட்ட அடிமையானவர். அவருக்கு பெயர் அத்தாஸ். அத்தாஸ் இன்னைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலிலே அடிபட்டு இரத்தத்தோடு நடந்த அந்த இடத்தில் மஸ்ஜித் இருக்கிறது. அந்த மஸ்ஜிதுக்கு இந்த தொழிலாளியின் பெயர் மஸ்ஜிதே அத்தாஸ், தாயிஃபில் இருக்கிறது. கொண்டு வந்து தட்டோட வச்சார். வச்சுட்டு சாப்பிடுங்கன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கனியை எடுத்து பிஸ்மில்லா என்று வாயில போட்டார்கள். நிறுத்துங்க, இன்னொரு தடவை சொல்லுங்க இந்த பேர் பிஸ்மில்லா, இது உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டார் அத்தாஸ். சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாங்கள் எப்பவுமே இப்படிதான்ப்பா சாப்பிடுவோம், பிஸ்மில்லா சொல்லி தான் சாப்பிடுவோம். இல்லை இல்லை, எங்கள் ஊருக்காரங்க மட்டும்தான் சொல்லுவாங்க, இந்த ஊர்ல எல்லாம் இதுவரையும் நான் கேட்கல, இதை சாப்பிடும்போது எங்கள் ஊருக்காரங்க. அப்படியா, நீ எந்த ஊருப்பா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. நான் நைனுவா. நைனுவாவா நீ? நைனுவான்னா என்னுடைய தீர்க்கதரிசிகளில் நபிமார்களில் ஒருவரான யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஊர்பா அது. ஆமாமா, யூனுஸ் உங்களுக்கு தெரியுமா? அவன் உடனே அந்த பையன் டென்ஷன் ஆகி, யூனுஸ் உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா இல்ல, யூனுஸ் எங்களுடைய மூதாதையர்கள்ல உள்ளவர், அவர் ஒரு நபி, அவருக்கு பின்னால வந்திருக்கிற நான் கடைசி நபி. ரசூலுல்லாஹுவின் கையை பிடித்த அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். தாயிஃபிலே முதலில் இஸ்லாத்திலே சேர்ந்தவர் என்கிற பெருமையும், தாயிஃபிலே தனி பள்ளி அமைந்த பெருமையும் இந்த அத்தாசுடைய பெயர்ல. நீங்க யோசிக்கணும், காஃபிர் கூட காலில வழியும் இரத்தத்தை பார்த்துவிட்டு, காலில வழியும் இரத்தத்தை பார்த்துவிட்டு கனிகளை சத்தம் இல்லாமல் கொடுத்து அனுப்பினான். கண்ணீரே பார்க்காத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 50 தாண்டிய வயதில் அந்த தோட்டத்தை விட்டு வெளியே வந்து வழியும் காலை பார்த்து கொண்டு அழுகிறார்.
அழுது விட்டு துவா செய்தார்கள். என்ன துவா தெரியுமா? அல்லாஹும்ம, எல்லா கிதாபிலையும் இருக்கு, அல்லாஹும்ம இன்னி அஷ்கு இலைக்க லுஅஃப குவத்தி வ கில்லத்த ஹீலத்தி. யா அல்லாஹ், நான் என் பலவீனத்தை உங்ககிட்ட மட்டும்தான் சொல்ல முடியும். எவ்வளவு எவ்வளவு இறைஞ்சுதலின் கீழ்நிலையில இருக்க வேண்டும். வ கில்லத்த ஹீலத்தி, அல்லாஹ்வே எனக்கு தந்திரம் எதுவும் செய்யறதுக்கு தெரியல இந்த மக்களுக்கு எதிராக. ஒரு தாயிடத்தில இறைஞ்சுகிற குழந்தையை போல். அடுத்த வார்த்தை சொன்னாங்க, இலாமன் தக்கிலுனி, இலாமன் தக்கிலுனி. யா அல்லாஹ், என்னை கொண்டு நீ யார்கிட்ட ஒப்படைச்ச, யார்கிட்ட ஒப்படைச்ச? மக்காவை விட்டு முடியலன்ட்டு நான் வெளியில வந்தேன், வெளியில வந்த என்னை கொண்டு வந்து யார்கிட்ட விட்ட நீ? இவங்கள்ட்டயா விட்டேன்? இதோ என் கணுக்கால், இதோ என்னுடைய கெண்டைக்கால், பெயர்த்தெடுக்கப்பட்டிருக்கிற கணுக்கால். தாயிஃபுக்கும் மக்காவுக்கும் இடையில திரும்பி மக்காவுக்கு போறதுக்கு மனசில்லை. காரணம் என்னன்னா, அபூ தாலிப் மௌத்தானதற்கு பிறகு அபூ லஹப் நகராட்சியை பஞ்சாயத்துக்கு தலைவராகிவிட்டார். சும்மா இருக்கிற காலத்திலேயே அக்கிரமம் பொறுக்க முடியாது. இப்போது ஊர் தலைவர் அபூ லஹப், அங்க போக முடியாது, திரும்ப தாயிஃபுக்கும் போக முடியாது. நாயகம் தாயிஃபிலே கல்லடி வாங்கினார்கள் என்று ஒற்றை வரியில் முடிக்கிற வரலாற்றின் உள்ளுக்குள்ளே புகுந்து நீங்கள் பேசினால் 1000 தடவை நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் அழுக வேண்டும். அவ்வளவு நடந்திருக்கிறது. நபிகள் நாயகத்தை பற்றி பேசுவதற்கு நமக்கு இன்னமும் நிறைய சபைகள் தேவை. அந்த சபைகளின் ஒரு பகுதியாகத்தான் மீலாது விழாக்களாய் உலகம் முழுக்க நடத்தப்படுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பலாண்டு காலங்கள் திரும்பவும் திரும்பவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வரலாற்றை பேசவும், அவர்களின் வாழ்க்கையை போன்று வாழவும், அவர்களை புகழ்பாக்கள் பாடவும், அவர்களின் சுன்னத்துக்களை அடிபெறலாமல் நடக்கவும், இந்த உலகத்தில் அவர்களை ஜியாரத்து செய்யவும், மறு உலகத்தில் ஷபாஅத்துல் உதுமா என்கிற அவர்களின் சிபாரிசு பெறற்கரும் பேற்றை பெறக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நம் சந்ததிகளுக்கும் சேர்த்து தருவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.